ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம எஸ்எஸ்கே இருக்கார் இல்லையா, அவர் வாயை வச்சுன்னு சும்மாவே இருக்க மாட்டார் போல். அதனால் எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர் அசிங்கப்படுறதே அவருக்கு வேலை. அதனால தான் தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பழமொழி சும்மாவா சொல்லி வச்சுருக்காங்க. அந்த பழமொழி எல்லாருக்குமே தாங்க பொருந்தும். நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாருமே யாருக்கிட்டுமே நம்ம பேசுகிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம தப்பாக பேசினா நமக்கு தப்பான வார்த்தை தான் வரும், நம்ம சரியான வார்த்தை பேசினா நமக்கு சரியான வார்த்தை தான் வரும். அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு எங்கள் வீட்லேயே இருந்து நீ எங்களையே அவமானப்படுத்திட்டு இருக்கியா, என்ன வந்து மாட்டி விடுற மாதிரியே வேற பேசிங்கிற தாட்சாயணிக்கிட்ட, என்ன தாட்சாயணிக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டான் அப்படின்ற ஒரு த நக்கலா திமிரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாண்டா இத்தனை நாளாக உங்ககிட்ட மாட்டி முழிச்சிட்டு இருந்தேன்ல, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறமா உன்னை இப்போ கவனிக்கிறதில்ல, இரு இரு உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மார்க்கெட்டுக்கு போகிற நேரமாக பார்த்து பின்னாடியே போகிறாரு இந்த எஸ்எஸ்கே. என்ன இதுக்கு வ- வம்பிழுக்க வந்திருக்கீங்களா, என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுவா நீ என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க இல்லையா, அதனால் உனக்கு சரியான ஆப்பு வைக்கணும்ல அப்படின்றதுனால தான் என்னது என்னது எனக்கு ஆப்பு வைக்க போறீங்களா, நீங்கள் யார் முதல்ல எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு, நான் உங்கள் பேச்சுக்கு எதுக்காவது வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது இல்லை, நீ எனக்கு ஒரு உனக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கான்னு சொன்ன இல்லையா, அவனை இப்போ வர சொல்லணும், அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், இல்லை உன்னை இந்த இடத்துல வெட்டி கூறு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாருடா அவ்வளோ தைரியம் வந்துச்சு அவனுக்கு, வெட்டுறா பார்க்கலாம், வெட்டுறா அவ்வளோ தைரியம் தான் வெட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நீ மனுஷனா இருக்கியான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னை என்ன பண்ணிட முடியும்னால என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை ஓங்கி வெட்ட வர, அந்த நேரம் பார்த்து நம்ம கௌதம் வந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வர, அதுக்குள்ளே நம்ம ரேவதி பொலின்னு அவளை ஒரு அடி அடிச்சிடுறா. இதுக்கு மேலே எங்கள் பேச்சுக்கு நீ வர்ற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுரும். என் பையன் யாருன்னு கேட்டல கூடிய சீக்கிரத்தில் உனக்கு தெரிய போகுது, இதுக்கு முன்னே நீ பார்த்துருப்ப, ஆனாலும் நீ அவன் தான் என் பையனான்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பிரமிச்சு போயிருப்ப. சரி உனக்கு அது தெரிஞ்சா என்ன தெரியல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் பையன் யாருன்னு தெரிஞ்சுன்னா அடுத்த நிமிஷம் உயிர் உயிர் போயிடும், அதனால தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்தால் நம்ம கௌதம் வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கப்புறம், அம்மா என்னாச்சும்மா, எதுக்காக அந்த எஸ்எஸ்கே வந்து உங்களை பார்த்து எப்போ பார்த்தாலும் வம்பு இழுக்கிறானா, ஏற்கனவே இலக்கியாவும் சொல்லியிருக்கா, இன்றைக்கி கத்தியால் வெட்ட வரானா, அப்போ உங்களுக்கும் அவனுக்கு ஏதோ ஒரு முன்விரோதம் முன்பாக அந்த மாதிரி ஏதோ இருந்திருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, இதுக்கு மேலே நீங்கள் சொல்லலைன்னா நிஜமாக நீங்கள் என்னை பையனாக பார்க்க மாட்டீங்க, நான் உங்களுக்கு பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே போயிடுவேன் எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்ல, இனிமேலும் நான் எந்த உண்மையும் மறைக்க விரும்பலை, அந்த எஸ்எஸ்கே தான் என்னை ஏமாத்துறவன், என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு அந்த தாட்சாயணியை போய் பணத்துக்கோசரம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பரதேசி நாய் அவன் தான், அவனை மட்டும் உயிரோட விடவே கூடாது, அவன் என்னை பழி வாங்குறேன்னு நினச்சிக்கிட்டு உன்னை கொல்ல வந்திருக்கான், ஆனால் நீ யாருன்ற விஷயத்த நான் இது வரைக்கும் சொல்லலை, எனக்கு பிறந்த பையன் நீ தான் நான் சொல்லலை, உன்னுடைய அப்பாவே அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, எனக்கு சத்தியமாக புரியல, இப்படி போய் ஒரு கேவலமான கேடு கட்டவன் நான் லவ் பண்ணியிருக்கேன், அவனுக்கு பிறந்த பையனா நான், சத்தியமாக எனக்கு ரொம்ப அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்கும், அவனை கொல்லாம விட மாட்டேன், என்ன என்னுடைய அப்பா அவன்றது கூட எனக்கு இது இல்லை, ஆனால் உன்னை ஏமாற்றி இத்தனை வருஷமாக உன்னை எங்கே இருந்தேனே அட்ரஸ் தெரியாத ஆளாக வச்சிருந்து கடைசியில் இப்போ நம்மளவே பழிவாங்க வந்திருக்கானா, இவனை இதுக்கு மேலே விடக்கூடாது, எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிச்சுல, அவனை போய் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறான் அப்படின்னு சொல்ல, நீ இப்போதைக்கு அமைதியாக இரு, நம்ம எந்த இதுலேயும் தலையிட தேவையில்லை, ஏன்னா உன்னை நம்ம அடிக்கிறதுனால அவன் வந்து திருந்திட போகிறதில்ல, நீ அவன் பையன்னு தெரிஞ்சு அடுத்த நொடியே அவன் உயிர் போயிடணும், அந்த அளவுக்கு நீ அவனுக்கு ஒரு மரண பயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா எஸ்எஸ்கேவை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் வந்து பிளான் பண்ணுறாரு. என்னதான் இருந்தாலும் அவனை க அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணுன்றதை தாண்டி எஸ்எஸ்கே நம்மளுடைய அப்பா அப்படின்ற ஒரு பாசம் மனசில் இல்லாமையா போயிடும். மனசில் இருக்குது, இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் அமைதியாக தான் இருக்கார் இந்த கௌதம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் காட்டிட முடியாது இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதனால் இப்போதைக்கு பொறுமையாக தான் இருக்கார், எப்போதைக்கு எதையும் பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஒரு ஒரு மனசு வந்து அலை பாயுது, நம்மளோட அப்பாவை அவன் இருந்திருக்கான், அது போ தப்பு இல்லை, ஆனால் நம்மளை ஏன் இத்தனை வருஷமாக அவன் தவிக்க விட்டான், எதுக்காக நம்ம அம்மாவை எதுக்காக ஏமாத்துறான்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற ஆராய்ச்சியை வந்து அவர் இப்போ பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம எப்படி இங்கே வந்து சேர்ந்தோம்னு எல்லாம் அவங்க அம்மா கிட்ட கேட்க, அதுக்கப்புறம் தான் நான் வந்து கெட்டு போயிட்டேன், என்னை வந்து எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு தெரியல, நான் ஒண்டி செத்தாலும் அவனை பழி வாங்குறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கணும் இல்லையா, அதனால் என் குழந்தை நீ உயிரோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஜானகி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி ஜானகி கிட்ட உன்னை பிறந்த உடனே கொடுத்துட்டேன், ஜானகி கூட எஸ்எஸ்கேவை பற்றி எந்த விஷயமும் தெரியாது, ஆனால் நான் இறந்துட்டேன்னா எஸ்எஸ்கே உன்னுடைய அப்பான்னு தெரியாத போயின்ற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை வருஷமாக தலைமறைவாக இருந்தேன். இப்போ நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த எஸ்எஸ்கேவை பழி வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். அவனை உயிரோட விடவே கூடாது கௌதம், அவனை சாவடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அம்மா உங்களுடைய ஆசை அதுதானே, கண்டிப்பாக நான் அதை செய்வேன், ஏன்னா அவன் நம்மளை ஏமாத்திருக்கான், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை பல வருஷமாக உங்களை ஏமாற்றி அவனை தலைமறைவாக இருக்க வச்சால அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கௌதம் கிளம்பியிருக்காரு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.